ஒட்டகத்தில நீ சட்டப்படி ஏறணும்னா ஏணி வச்சா எட்டி விடுமா? ஏணி வச்சு ஏறினாலும் ஒட்டகம் கப்பு குத்துமா, அந்தரத்தில் எண்ணி நிக்குமா? அட வச்ச கண்டு வாங்க உங்க எங்க நின்னு பார்த்தாலும் என் மனசு எப்போதுமே ஒத்துக்காது, ஒத்துக்காது. ஒட்டகத்தில நீ சட்டப்படி ஏறணும்னா ஏணி வச்சா எட்டி விடுமா?
மாமரக்குயிலே மாமரக்குயிலே மாமரத்தான் தேடி வந்த மாமரக்குயிலே, மாமரக்குயிலே மாமரக்குயிலே மாமரத்தான் தேடி வந்த மாமரக்குயிலே,
உன்னாலதான் வாழணும்னு நானும் தவம் இருந்தேன்.
உன்னோட நான் சேரணும்னு நான் எண்ணி இருந்தேன்.
கனவா நெசமா நீ தேடி சொல்லு குயிலே,
நெசந்தா நெசந்தா என் மாமரக்குயிலே.
மாமரக்குயிலே.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ சிஸ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ப் ஒன்று பஸ் ஆம்ப் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் செஞ்சு கொடுத்த ஆம்பு. ஆனால் இவர் நம்ம இல்லாத நம்மளோட ஐசி வந்து இல்லாத டைமில், நம்ம கடை இல்லாத டைமில் வேறு எங்கேயோ கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே மகாராஜா போர்டு மாதிரி இருக்குது. மகாராஜா போர்டு தான். போர்டு போட்டு ஏதோ வண்டி செட் ஆன் பண்ணால் பர்பருன்னு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம நேற்று வந்து கான்டாக்ட் பண்ணிட்டார் நம்மளை. வந்து பார்த்துட்டு இப்போது இந்த மாதிரி ஒயரிங்கெல்லாம் பண்ணிக்கிறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னாரு. ஆனால் முன்னாடி நம்ம தான் செஞ்சு கொடுத்தோம். இது நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் நல்லாயிருக்கும். நான் செஞ்சு கொடுக்கும்போது நம்மளோட ஐசி எம்டெக் ஐசி போட்டு செஞ்சு கொடுத்தேன். இப்போ இந்த ஆம்பை தனியாக ஒதுக்கிட்டோம். இப்போ அவருக்கு நம்ம புதுசாக நம்ம செய்கிறோங்க. பாருங்கள், இதான் அதோட.
ஹைட்ராலிக் மேனல் டைப்பு போர்டு முடிஞ்ச அளவுக்கு அசம்பிள் பண்ணி ஆயிடுச்சு. செட்டு ரெடி பண்ணிட்டு இதில் என்னென்ன சிஸ்டம் ஆட் பண்ணிக்கிறோன்ட்டு இது பண்ணிக்கலாம். இது நம்மளோட டிசைன், புது டிசைன் எம்டெக் போர்டு. இதோட புது டிசைன் போடுறேன் இருங்க பார்க்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது நம்மளோட ஆடியோ சிஸ்டமில் பஸ் ஆம்பு 5.2 பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டு இமேஜ் பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்டு பேனலு நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனல் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா சப்பு வால்யூமு. இது பார்த்தீங்கன்னா பேஸு ட்ரபுளு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சப்பு கேட்டுக்கிறாங்க. அதனால் எக்ஸ்ட்ரா ஃப்ரீக்குவன்சியில் வந்து 10 இன்ச் சப் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இதுக்கு சப்புக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். Centre, surrounding, left right, master volume. இது பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 JBL sub ஊஃபரும் ஒரு 10 இன்ச்சு டைனிட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து 2 JBL use பண்ணுற மாதிரியும் இது டைனிட்டி யூஸ் பண்ணுற மாதிரியும் உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. இன்டீரியல் பார்த்துடலாம், என்னென்ன பண்ணியிருக்கோன்னு பண்ணிடலாம், பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்டீரியல். முடிஞ்ச அளவுக்கு 9, அதாவது 5.3 கணக்கு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ இது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம எம்டெக்கோட நியூ போர்டு இது. இது போர்டு 100% கிளாஸாக இருக்குது, ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த சப்பு பஞ்சிங்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இது நம்மளுது. இது மகாராஜா அவங்க இதில் இருந்ததே எடுத்து வாய்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க கொடுத்த போர்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க கொடுத்த செட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு. அந்த கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம இல்லாத டைமில் வேறு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிறாங்க, அவங்க அந்த செட்டை வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் அதை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக புதுசாகவே நம்மளோட போர்டே போட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு செஞ்சுருக்கு. இன்டீரியல் மெதுவாக ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்ரு 10,000 mAh, 5000 mAh, 50 watts, 2 4 condenser use பண்ணிக்கிறோம். ஒரு மெட்டல் டயோடு. இது பார்த்தீங்கன்னா 12 to 20, 24 to 12க்கு use பண்ணுற ஒரு இது. அதாவது இது எதுக்குன்னா நம்ம இந்த பிடி போர்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். நம்ம மினி டாலஜி போர்டு நம்ம இந்த எம்டெக்கில் இது ரிசல்ட் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா சரௌண்டிங் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். வாய்ஸ் வச்சுக்கிற சரௌண்டிங்கில் வாய்ஸ் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி அப்புறம் பார்த்தீங்கன்னா பிடி போர்டு. இது பார்த்தீங்கன்னா மெமரி ஐசி சின்னதாக LMT32 பார்த்தீங்கன்னா சின்னதாக போட்டு கொஞ்சம் டிஜிட்டல் ஐசி மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமில் 5 volt regulator watt board.
இது மகாராஜா எல்லாருக்கும் நார்மலாக தெரிஞ்சது தான். இது நம்ம போர்டு வந்து நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எம்டெக்கில் நல்லா சூப்பராக இருக்கும். 24லேருந்து 28 வரைக்கும் கொடுக்கலாம். பஸ்ஸுக்கு 24 24 யூஸ் பண்ணுறதுனால ரெண்டு 24 யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் 24 வோல்ட்டில் ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது பக்காரியா யூஎஸ்பி போர்டு. ஆடியோ கிளாரிட்டிக்கு நல்லா நேச்சுரலாக ரிசல்ட் வேணும் அப்படின்றதுனால பக்காரியா போர்டு போட்டிருக்கோம். போர்டு நல்லாயிருக்கும் அது பாருங்கள், பக்காரியா போர்டு. இந்தாட்ட பார்த்தீங்கன்னா வீடியோ போர்டு. இந்த ஆப்ஷன் எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம் ஒரு இட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இப்போ புதுசாக நான் சொன்ன மாதிரி சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பனானா சாக்கெட் மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணுறோம். ஏன்னா அது எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த நம்மளுக்கு அவுக்கும் போது எந்த சிரமமும் இருக்கக்கூடாது, ஸ்பீக்கருங்க கனெக்ஷன் எல்லாம் கரெக்டாக இது பண்ணிக்கணும் அப்படின்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிஸ்டம் யூஸ் பண்ணிடுறோம். பின்னு இப்போ ஒயர் சொருகிட்டு அதான் லாக். இது நீங்கள் என்ன பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. கழட்டும் போது உங்களுக்கு ஈஸி. அதனால் இந்த சிஸ்டம் தான் எல்லாத்துக்கும் நார்மலாக கேட்குறதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் இந்த சிஸ்டம் நம்ம பண்ணித்தரோம். இப்போ நான் செக்கிங்கு ஒயர் மட்டும் சொருகி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியில் உங்களுக்கு ரிசல்ட் செக் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். யூஎஸ்பியில் இப்போ லெஃப்ட் ரைட் மட்டும் வச்சுக்காங்க. இப்போ சரௌண்டிங் வைக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் சரௌண்டிங்கில் வாய்ஸ் வேணுன்னா கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வாய்ஸ் வருது. இப்போ கண்ட்ரோல் பண்ணுறோம் பாருங்கள், வாய்ஸ் கம்மியாகிடும். வாய்ஸ் சுத்தமாக வரல. இப்போ வாய்ஸ் வைக்கிறேன் பாருங்கள். இது சிஸ்டம் நல்லா இருக்குது. அதே மாதிரி கெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெயினும் வச்சுக்கலாம் நீங்கள். அதே மாதிரி வாய்ஸும் உங்களுக்கு அந்தளவுக்கு கிளியரன்ஸ் சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. இப்போ வாய்ஸ் வைக்கிறேன் பாருங்கள்.
உன்னை பார்த்த நேரத்துல உலகம் மறந்து போனதடி, கண்ண பார்த்த வேகத்துல என்ன.
அதே மாதிரி இப்போ சப்பு எல்லாமே வைக்கிறேன் பாருங்கள், கேட்குறது சூப்பராக இருக்கும்.
உன்னை பார்த்த நேரத்துல உலகம் மறந்து போனதடி, கண்ண பார்த்த வேகத்துல என்ன மறந்து போனதடி. காலம் தெரியல அம்மாடி, நேரம் தெரியல, இப்போது தனிச்சு கொடுக்கவும் நினைச்சு துடிக்கவும் எனக்கு தான் முடியல. உன்னை பார்த்த நேரத்துல உலகம் மறந்து போன.
இப்போ ஆப்ஷன் வந்து வீடியோக்கு போயிடலாம். வீடியோ ஆப்ஷன் காமிக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கீழே அமுத்தினா வீடியோ போர்டு ஆன். அதாவது நாமளே வந்து உள்ளே ஆல்ட்ரு பண்ணி வீடியோ போர்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி யூஎஸ்பிக்கு தனியாக ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். ஒரு படம் போடுறோம் பாருங்க. பாருங்கள், இது வீடியோ போர்டு கனெக்ஷனு.
நான் சில சமயம் சிந்திக்கிறேன், இந்த சிகரெட் அல்லது பீடி எனக்கு என்ன சேதத்தை விளைவிக்கும்? இதுவே எனக்கு ஸ்ட்ரோக்கை வரவழைக்கும், என்னையும் என் குடும்பத்தையும் பாரமாக்குமோ? இல்லை, இது நுரையீரலில் கேன்சர் வர காரணமாகுமோ? இல்லை, இது வாயில் கேன்சர் அல்லது இருதய நோய் அல்லது எம்ஃபிசிமாவை வரவழைக்குமோ? அடுத்த முறை நீங்கள் சிகரெட் அல்லது பீடியை புகைக்க நினைத்தால் இதனை புகைப்பதனால் என்னவாகும் என்று உங்களை நீங்களே கேட்டுக் கொள்ளுங்கள். புகைப்பிடிப்பதை இன்றே நிறுத்துங்கள். உதவிக்கு அழைக்கவும் 1800112356 அல்லது 011229017 0.
பார்த்தீங்கன்னா வீடியோ போர்டுக்கு நம்ம இது பண்ணிக்கிறோம், காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு ஆல்ட்ரு மாதிரி போட்டு பேஸ்ட் ஓட்டிட்டுக்கிறோம். பேஸ்ட் ஓட்டி ஆடாத மாதிரி நல்லா நீட்டாக, எதுவுமே ஆடாத மாதிரி உங்களுக்கு நல்லா நீட்டாக போட்டிருக்கோம். அதே மாதிரி சாக்கெட் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக யூஎஸ்பிக்கும் இதுக்கும் தனியாகவும், வீடியோ போர்டுக்கு தனியாகவும் இதுக்கும் மாட்டியிருக்கோம். நம்ம வீடியோ ப்ளே பண்ண பாருங்கள், சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா.
இந்த படத்துலேயே பாருங்கள், இதுக்கே வந்து சரௌண்டிங் வரும். இது பார்த்தீங்கன்னா நான் இப்போ ப்ளே பண்ணிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆம்ஸு 12 வோல்ட் காயில் தான் ப்ளே பண்ணிக்கிறேன். உங்களுக்கு 24ல் யூஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பஸ்ஸில் யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் நல்லாயிருக்கும். பஸ்ஸு வருது, அதில் ஃபிட் பண்ணும்போது அதோட வீடியோவே எடுத்து போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த பஸ்ஸு இப்போ போட பஸ்ஸு வாங்க சொல்லியிருக்கேன், வந்துனே இருக்குது. அந்த பஸ்ஸோட இதில் அதில் ரிசல்ட் பண்ணிட்டு கஸ்டமரோட சர்டிஃபைடு எப்படின்னு பார்த்தலாம். செட்டு ஃபிட் பண்ணியாச்சு. இந்த ரன்னிங்கில் ஓடினே இருக்குது பாருங்கள்.
ரிமோட்ல ஓட்டிட்டா கொஞ்சம். அதே ரிமோட்டா?
அதே தான் சேம். இப்போ பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் மேலே 4 2 சப்பு, JBL சப்பு.
திலகன், அந்த ஐயா கூப்பிட்டு வர சொன்னாங்க. வா போலாம்.
செட்டு ஃபிட்டிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கேட்குறேன் பாருங்கள், தனித்தனியாக எஃபெக்ட் காமிக்கிறேன். இல்லை ஸ்பீக்கர்லாம் காமிக்கிறேன் பாருங்கள்.
என் ஜன்னல் வந்த காற்றை கேட்டேன், என் கண்ணில் கண்ட பூவை கேட்டேன். காதல் வந்ததும் என் சுவாசமும் என்னை கொல்வது ஏன்?
அவுட்டரில் எப்படி கேட்குதுன்னு தெரியுங்களா? ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, பேஸ் சூப்பராக கேட்கும். நம்ம எம்டெக் ஐசி போட்டதுனால. அந்த எக்கோவும் நல்லா க்ளீனாக கேட்குதுங்க. வெளியே எவ்வளோ தூரம் கேட்குதுன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறு ஒரு செட்டு போடும்போது உங்களை பார்க்குறேன். ஓகே, நன்றி.